அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதிய புயல் சின்னம் தமிழகத்திற்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை. நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் மீண்டும் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் வட கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அதிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் 25ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் என அறிவிக்கப்பட்டனர். இதுவரை தமிழகம் 3 சுற்று மழை பெய்துள்ள நிலையில் டிசம்பர் மாதத்தில் அடுத்த சுற்று மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நான்காவது சுற்று பருவமழை டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை கன முதல் மிக கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மீண்டும் புயல் சின்னம் உருவாகக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன்படி டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் மற்றும் 24ஆம் தேதி வரை கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த பருவமழை காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் வறண்ட வானிலையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். 11ஆம் தேதி முதல் தமிழகத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், விழுப்புரம், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டன. தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.